இங்கே கோமதி எவ்வளோ சொல்லி கேட்காம தங்கமயில் சாப்பாடு கொண்டுட்டு போக இது கோமதிக்கு பிடிக்கல. ரொம்ப சேடாய் உட்காந்துருக்கு. அந்த நேரம் பார்த்து குழலி வீட்டுக்கு வராங்க. என்னம்மா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, இல்லடி சும்மா தாண்டி இருக்கேனே கோமதி சொல்றாங்க. ஆமா எங்க உன் மூத்த மருமக யாரையுமே வீட்டுல காணோம் அப்படின்னு குழலி கேட்குறாங்க. இங்கே தங்கமயில் சாப்பாடு எடுத்துட்டு போன விஷயத்தையும் ராஜி மீனா ரெண்டு பேரும் வெளியில போயிருக்க விஷயத்தையும் சொல்றாங்க. நீ மட்டும் தனியாவாமா இருக்கேன்னு கேட்க, ஆமா என்ன பண்றதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் போய் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க. உள்ள போனா சாப்பாடு வகை வகையா செஞ்சு ஒரே மனமா இருக்கு. என்னம்மா சாப்பாடு எப்படி ஒரே மனமா இருக்குன்னு சொல்ல, இன்னைக்கு ஏதோ விருந்து சாப்பாடாண்டி அவளே சமைச்சு அவளே எடுத்துட்டு போயிட்டு இருக்கா. இது என்ன புதுசா இருக்கு, இத்தனை வருஷத்துல நீ ஒரு தடவை கூட அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போனதே கிடையாதுன்னு சொல்லி குழலி கேட்கறாங்க. அதுக்கு எங்க கோமதியும் அதே தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இந்த வீட்டுல யாரும் என் பேச்ச கேட்கிறா? ஒரு மாமியாரா இந்த வீட்டுல நானும் ஒரு இடத்த பிடிக்கலான்னு பார்த்தா என்னை எவ்வளவு மதிக்க மாட்டாளுங்க. இந்த மீனா ராஜு கூட பரவாயில்லடி, ஆனா இந்த தங்கமயிலு எனக்கு ஒரு பேச்சுக்கும் மரியாதை கூட கொடுக்கறதே கிடையாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இப்படி சொல்லிட்ட நீ? என் மாமியாரை பார்த்து கத்துக்கோ, என் வீட்டுக்கு வந்து 2 நாள் இருந்து பார், அப்போ தெரியும் என் மாமியார் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு சொல்லி இங்க வந்து கோமதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அடி போடி நீ வேறன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இப்ப என்ன பிரச்சனை, எதுக்கு இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கன்னு சொல்லி கேட்க, அப்பதான் இங்க தங்கமயில் பத்தின விஷயத்தையே சொல்றாங்க. அவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்றா. அவ எதுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகணும், சரவணன் மட்டுக்கும் சாப்பாடு எடுத்துட்டு போகணும்னு சொன்னேன், இவங்க அப்பாவுக்கு நான் கொண்டு போறேன்னு சொன்னாலும் அவ கேட்க மாட்டான்னு சொல்ல, இங்க உடனே குழலி சொல்றாங்க, என்னோட மாமியா என்னன்னா வேலை பாரு வேலை பாருன்னு வேலை வாங்கியே கொள்ளுது, நீ என்னடானா உன் மருமக வேலை பாக்குறான்னு சொல்லி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ற, என்னம்மா நீ இப்படி இருக்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான நேரமா, நீ நல்லா ரெஸ்ட் எடு, என் மாமியா மட்டும் உன்ன மாதிரி இருந்தாங்கன்னு ஹாயா இருந்திருப்ப, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பேசாம நான் இங்கேயே வந்து இருந்தாலும் இருந்திருப்பேம்மா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு விளையாட்டா இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, இல்லம்மா நான் சொல்றதுதான் உனக்கு புரியலைன்னு இங்க குழலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்போ குழலிக்கு சாப்பாடு வந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. குழலியும் சாப்பிட்டுட்டு அமைதியா உட்காந்துருக்காங்க. என்னடி விஷயம் இந்த மதிய நேரத்துல ஓடி வந்திருக்கன்னு சொல்ல, இல்லம்மா அப்பா பார்த்துட்டு பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன், ஈவினிங் வரலான்னு தான் இருந்தேன், அவர் இந்த பக்கம் வேலையா வந்தாரு, சரி என்னை கொண்டு வந்து விட்டுட்டு போறேன்னாரு, பிள்ளையும் வேற பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வந்திருக்கேனா, அதான் சரின்னு இங்க வந்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமாண்டி பாப்பா எப்படி இருக்கா, அவளை தூக்கிட்டே வர்றது கிடையாது, அவளை பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. இப்பதாம்மா பக்கத்துல இருக்க ஒரு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏண்டி இவ்வளவு சீக்கிரத்துல பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற, பாவம் இல்லையா பச்சை குழந்தைன்னு சொல்ல, என்னால சமாளிக்க முடியலம்மா, வீட்டுல வேலையும் பார்த்துக்கிட்டு என் மாமியாவும் சரியா கவனிச்சுக்கிறது இல்ல, அதான் பள்ளிக்கூடத்துல விட்டாலாதான் அங்க கொஞ்ச நேரம் பார்த்துப்பாங்கல்ல, அதுக்காக தாம்மா விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரிடி அப்பாவை பார்த்து எதுவும் விஷயம் பேசணுமா என்ன, பணம் இல்லை எதுவும் தேவைப்படுதான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அப்பா வரட்டும் நான் பேசிக்கிறேன்னு சொல்லி இங்கே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஈவினிங் ஆயிடுது. எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. முதல்ல ராஜி மீனாவும் வந்துட்டு குழலியை பார்த்தோன்னே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. ஐயோ என் அண்ணி வந்திருக்காங்களே, இவங்க கிட்ட பேசக்கூட முடியாது, ஒரு சமயம் நல்லா பேசுவாங்க, இன்னொரு சமயம் எப்படி பேசுவாங்கன்னு கூட தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. உள்ள வர ராஜிக்கிட்டையும் மீனாகிட்டையும் குழலி நல்ல விதமாக தான் நடந்துக்கிறாங்க. தங்கமயிலும் வந்துட்டு மதியமே வந்துடுறாங்க. வர்ற தங்கமயிலும் இங்க குழலிகிட்ட பேச்சு கொடுத்து ஆகாதுன்னு நினைச்சவங்க வெயில போயிட்டு வந்தது தலைவலின்னு சொல்லி உள்ள போய் படுத்துறாங்க. இவங்க கிட்ட வாயை கொடுத்தா நம்ம மாட்டிப்போம்னு நினைச்சு பயந்து போய் இருக்காங்க. இப்போ மீனாவும் ராஜி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் உள்ள படுத்திருந்த தங்கமயிலும் கிளம்பி வெளியில வராங்க. வெளியில வரவங்க கிட்ட எங்க குழலி கேக்குறாங்க, மதியம் நான் வந்தப்போ உள்ள போய் படுத்தது இவ்வளவு நேரம் என்னடி பண்ணேன்னு சொல்லி கேட்க, இங்க கோமதியும் ஆமா இவ ஒரு நாளும் கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்க மாட்டா, இன்னைக்கு என்னமோ தலைவலின்னு சொல்லி போய் படுத்துட்டான்னு சொல்ல இங்க ராஜி மீனா சொல்றாங்க, அது எங்களுக்கு தானே தெரியும்னு எங்க தங்கமயில பார்க்க தங்கமயில் அப்படியே தலையை ஆட்டிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே குழலியை பத்தி எல்லாருக்கும் தெரியுன்றதுனால கொஞ்சம் அவங்க கிட்டேருந்து ஒதுங்கி இருக்கணும்னு தான் 3 பேருமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இங்க வந்த குழலி வந்துட்டு ராஜிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் உட்காருங்க பேசிக்கிட்டு இருக்கலாம்னு சொல்ல சரின்ட்டு வேற வழி இல்லாம 2 பேரும் உட்கார்றாங்க. வேலையெல்லாம் எப்படி போகுது, உனக்கு படிப்பெல்லாம் எப்படி போகுது ராஜி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. சரின்னு இங்க வந்து கதிரும் வந்துடுறாங்க. கதிர் வந்துட்டு ஈவினிங் கிளம்பணும், முக்கியமா அந்த ஜாப்க்கு கிளம்பணும் அப்படின்றதுனால இங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. என்னம்மா இன்னமும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்கானான்னு சொல்லி கேட்க, ஆமாண்டி எங்க சொல் பேச்சு கேட்குறான், அவன் வீட்டுக்கு வேற மாசம் ஆனா 10,000 பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டான், அந்த பணத்தை கொடுக்கறதுக்கு வேலைக்கு போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்கு இவனுக்கு தேவையில்லாத வேண்டாத வேலை, படிக்கிற நேரத்துல படிக்கலாம்ல, இதை விட்டுட்டு வேலை படிப்புனா எதுலதான் கவனத்தை செலுத்த முடியும்னு சொல்லி இங்க குழலியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள அங்க கதிர் ரெடி ஆகி நான் வர்றேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கூட உட்கார நேரமே இருக்க மாட்டுதுன்னு சொல்லி இங்க கோமதி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வெளியில போன சரவணன், செந்தில், பழனி, பாண்டியன் எல்லாரும் வீட்டுக்கு வர குழலியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்பமா வந்து சொல்லி அவங்க அப்பாவும் கேட்க, நான் இப்பதான்ப்பா வந்த, முக்கியமான விஷயம் பேசணும், அதான் பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் குழலி சொல்றாங்க, இல்லப்பா பாப்பா வச்சுட்டு வீட்லயே இருக்க கொஞ்சம் சிரமமா இருக்கு, அதான் இப்ப கொஞ்சம் பள்ளிக்கூடத்துல போட்டிருக்கேன்னு சொல்ல, என்னப்பா அவசரம், பச்சை பிள்ளைய கொண்டு பள்ளிக்கூடத்துல போட்டு வந்திருக்கேன்னு சொல்லி இங்க பாண்டியனும் திட்டுறாங்க. வேற என்னப்பா பண்றது, அவரும் வேலைக்கு வேலைன்னு வேலைக்கு ஓடிட்டு இருக்காரு, வீட்டுல இருக்க என் மாமியாவும் சரியா பாத்துக்கிறதும் இல்லை, கவனிச்சுக்கிறதும் இல்லை, அப்போ நான் வீட்டு வேலையும் கவனிச்சுக்கணும் குழந்தையும் கவனிச்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்குல்லப்பா, வேற என்ன பண்றதுன்னு சொல்ல, இந்த நிலைமை தான் பல குடும்பங்கள்லையும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு இங்க பழனிவேலும் சொல்றாங்க. சரி இப்போ என்ன பிரச்சனை, இப்போ என்ன பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்ல, இல்லப்பா பிள்ளைய பள்ளிக்கூடத்துல சேர்த்தாச்சு, அவருக்கு இங்க கொஞ்சம் பக்கத்துல தான்ப்பா இங்க வேலையை போட்டிருக்காங்க, அதனால பிள்ளைய அவர் கூட தினமும் ஈவினிங் ஆனா இங்க அனுப்பி விடலான்னு நினைக்கிறேன், வீட்டுல இருந்தாலும் அந்த பிள்ளை சொன்னதும் கேட்காது, படிக்கவும் படிக்காது, அதான் இவர் கூட இங்க பக்கத்துல இருக்க டியூஷனுக்கு அனுப்பி வைக்கலான்னு இருக்கேன்னு சொல்ல, அப்படியா இங்க யாருமா டியூஷன் எடுக்கிறான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் குழலி சொல்றாங்க, இங்க பக்கத்துல தான்ப்பா அப்படின்னு சொல்லி விவரத்தையும் சொல்ல, அப்படியா சரி பிள்ளைய பத்திரமா அனுப்புவா, அவங்க பத்திரமா பாத்துப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் பாத்துப்பாங்கன்னு நினைக்கிறேன்னு சொல்ல, என்னடி நினைக்கிறேன்னு சொல்ற, விசாரிச்சியா இல்லையான்னு அவங்க அம்மா கோமதியும் கேக்குறாங்க. அதெல்லாம் பாத்துக்கலாமா, பிள்ளை படிச்சா போதும், நல்லா படிச்சாதானே நல்ல வேலைக்கு போக முடியும்னு சொல்ல, ஆமா ஆமா, ஆனா அவனா படிச்சுட்டு உடனே வேலைக்கு போகணும்ல அப்படின்னு பழனிவேல் கலாய்க்கிறாங்க. பின்ன என்ன மச்சான், பச்சை பிள்ளைய போயிட்டு டியூஷனுக்கு அனுப்பிக்கிட்டு அந்த பிள்ளைக்கு என்ன வயசாகுதுன்னு இப்பவே டியூஷன்ல சேர்க்கணும்னு விடாப்படியா நிக்குது இந்த பிள்ளை அப்படின்னு குழலியை திட்டுறாங்க பழனிவேலு. உங்களுக்கு தெரியாது மாமா, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு இங்க குழலி சொல்றாங்க. அதான்ப்பா உங்ககிட்ட யாராவது இருக்காங்களான்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல எங்க ராஜியோட முகம் வாடி போகுது. கோமதி கவனிக்கிறாங்க. உடனே எங்க கோமதி வந்து சொல்றாங்க, இங்க ராஜி கூட ஆரம்பத்துல டியூஷன் தான் எடுத்தான்னு சொல்ல. அப்படியே ராஜி, நீ வீட்டுல டியூஷன் எடுக்கிறியா? அப்ப இதை நீ முதலே சொல்லியிருக்கலாமேமா அப்படின்னு சொல்றாங்க. நீ தான் என்கிட்ட விஷயத்தையே சொல்லலையடி, இப்பதானடி சொல்றேன்னு சொல்ல. அப்போ ராஜி, நான் பாப்பாவை இங்கேயே கொண்டாந்து விட்டுறேன், நீ கவனிச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட எங்க ராஜிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. தங்கமயில் என்ன திரும்பவும் டியூஷனை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாங்க, இப்பதானே ஒரு வழி அந்த பிரச்சனையை முடிச்சு வச்சோம், திரும்பவுமா அப்படின்னு ரொம்ப அதிர்ச்சியாய் பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப குழலிகிட்ட சொல்றாங்க, இல்லப்பா அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ராஜா ஆரம்பிச்சது, ஆனா நான் தான் வேண்டான்னு சொல்லி நிறுத்திட்டேனே, இப்பெல்லாம் டியூஷன்லாம் ஒன்றும் வைக்கலன்னு சொல்ல. ஏன்பா அப்படி இருக்கீங்க, வீட்டில் தானே டியூஷன் தானே எடுத்துட்டு போகட்டுமே, இதுல என்ன இருக்குன்னு எங்க குழலி கேக்குறாங்க. அது சரிப்பட்டு வராதுப்பா, ஆமா வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து டியூஷன் எடுத்தா 4 பேர் ஏதாவது சொல்லுவாங்க, ஏன் அவங்க அம்மா அப்பாவே ஏதோ நினைச்சுப்பாங்க, சும்மாவே சண்டைக்கு கிளம்பிட்டு வரவங்க இப்போ ராஜா டியூஷன் எடுக்க விட்டா இதையே காரணம் காட்டி 4 பேர்கிட்ட தப்பா பேசுவாங்க, நம்ம கிட்ட நேருக்கு நேர் சண்டைக்கு வரலனாலும் 4 பேர் மூலமா நம்ம காது பட தப்பா பேசினாங்கன்னா அது நமக்கு தானேப்பா கோபத்தை வர வைக்கும் அப்படின்னு எங்க பாண்டியன் சொல்றாங்க. நீங்க சொல்றதெல்லாம் சரிதாப்பா, ஆனா அதுக்காக மத்தவங்களுக்கு பயந்துகிட்டு நம்ம பிள்ளையோட ஆசையை நமக்கு எடுக்கணுமான்னு, நம்ம அரசையும் தான் நல்லா படிச்சுட்டு இருக்கு, கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுது, அது போல தானே ராஜுக்கும் ஒரு ஆசை இருக்கும், அதோட ஆசையை நிறைவேற்றி வைக்கிறது இப்ப நம்ம கடமை தானேன்னு சொல்ல ராஜி இதை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்ன அண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கேன்னு சொல்லி மீனாவை பார்க்க மீனாவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. என்ன ராஜி புதுசா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, மழையில வந்துட போகுது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க வந்து குழலி சொல்லிட்டு இருக்காங்க தன்னுடைய அப்பா கிட்ட, பாவம் பராஜ் டியூஷன் தானே எடுத்துட்டு போகட்டுமே, வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து எடுத்தா தானே தப்பு, வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து எடுத்தா தானே தப்பு, அதை பார்த்தா 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்க நினைச்சு பயப்படுறீங்க, நம்ம எதுக்கு வீட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டு ஒன்று வேற இடம் எங்கேயாவது வாங்கி அதில் எடுக்கலாம், இல்லையா மொட்டை மாடி சும்மா தான் இருக்கு, அங்கே போயிட்டு பசங்களுக்கு டியூஷன் எடுக்கட்டும், இதை பார்த்து யாரும் என்ன சொல்ல போறாங்க, அவங்க அம்மா அப்பாவுக்கும் தெரிய போறதில்ல, தெரிஞ்சாலும் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை, மொட்டை மாடியில் எடுக்கிறதுனால யார் எடுக்கிறாங்க யார் எடுக்கலன்ற ஒரு விஷயமே அவங்களுக்கு தெரிய போறதில்ல சொல்ல. இதை கேட்ட எங்க பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க. என்னப்பா இதில் யோசிச்சுட்டு, என் பாப்பாவும் இங்கே வந்து படிச்ச மாதிரியும் இருக்குல்ல, அவரும் வேலைக்கு வந்தவாறு இங்கே பாப்பாவையும் கொண்டு வந்து விட்டுட்டு பாப்பாவை கூட்டிட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல எங்க கோமதி சொல்றாங்க, எனக்கும் என் பேத்தி கூட இருக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, இவளும் வந்து இருக்க மாட்றா, இப்போ அதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருக்கு, இவளே வந்து கேட்கும்போது நம்ம எதுக்குங்க யோசிக்கணும், பேசாம ராஜா டியூஷன் எடுக்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க பாண்டியன் யோசனையில இருக்க, இவ்வளவு நாளே நான் வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ நான் ராஜா எடுக்க சொன்னா நான் என் பேத்திக்காக எடுக்க சொல்ற மாதிரில இருக்கும் அப்படின்னு இங்க பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்ட ராஜியும் இல்ல மாமா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இங்க பழனிவேல் சொல்றாங்க, எல்லாரும் இவ்வளவு தூரம் சொல்றாங்க, இதுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு, படிப்பு தானே, 4 பேருக்கு சொல்லி கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு கிடையாது, அது என்ன கொலை குத்தமா என்ன அப்படின்னு இங்க பழனிவேலும் கேக்குறாங்க.
இங்கே உட்கார்ந்த பாண்டியன், சரி இதுக்கப்புறம் நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு, அதான் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவே எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, எல்லாரும் முடிவெடுக்கலாம் மச்சான், இதுல உங்க முடிவுன்றது ரொம்ப முக்கியம் இல்ல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ யோசிச்சுட்டே இருக்காங்க. எங்க தங்கமயில் வேற பதட்டத்துல இருக்காங்க. மாமா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல, நம்ம மாட்டிப்போமான்னு நினைச்சிட்டு இருக்க. சரிப்பா குழலி, ராஜி எடுக்கட்டும், நீ கொண்டு வந்து விடு பாப்பாவை பாத்துக்கட்டும் அப்படின்னு சொல்ல, அந்த ஒரு பிள்ளைக்காக ராஜி எடுக்க முடியுமா என்ன, என் கூட 2-3 பிள்ளைங்களையும் நான் கூட்டிட்டு வரேன், அவங்களுக்கும் சேர்ந்து கிளாஸ் எடு ராஜி அப்படின்னு எங்க குழலி சொல்றாங்க. இதை கேட்ட எங்க ராஜி பயங்கர சந்தோஷமாக, இப்போ உனக்கு சந்தோஷமான்னு மீனா கேட்க, மீனா கேட்டதும் இங்க பயங்கர ஹாப்பி ஆயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம தங்கமயிலோட முகமெல்லாம் வாடி போயிடுது. இப்போ தங்கமயில் வந்து நம்ம இதுல மாட்டிப்போமோன்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ குழலி சொல்றாங்க, தங்கமயிலும் கூட தானே இருக்கு, வீட்டுல சும்மா தானே இருக்கு, அதுவும் ராஜி கூட சேர்ந்து கிளாஸ் எடுக்கட்டும். இப்போ என்ன வந்துச்சு, ராஜி மட்டும் தானே எடுத்தா ஊர்ல உள்ளவங்க தப்பா பேசுவாங்கன்னு நினைச்சு பயப்படுறீங்க, முக்கியமா எதிர்த்த வீட்டுல இருக்கிறவங்க. இப்போ கூடவே சேர்ந்து தங்கமயிலும் எடுத்துச்சுன்னா அதுல அவங்க கருத்து சொல்றதுக்கும் ஊர்ல போய் நாலு விதமா நாலு விஷயங்கள் சொல்றதுக்கும் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல, இதை கேட்ட செந்திலும் இது கூட நல்ல ஐடியாவா தான்ப்பா இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி எந்த பயமும் இல்லைன்னு சொல்ல, இங்கே சரவணனும் ராஜுக்கு சப்போர்ட்டாகவும் தங்கமயிலை பத்தியும் சொல்றாங்க. ஆமாப்பா தங்கமயிலும் படிச்சிருக்கு, அதோட படிப்பு எதுக்கு வேஸ்ட் ஆகணும், இப்போ அக்கா சொல்ற மாதிரி நாலு பசங்களுக்கும் சொல்லி கொடுக்கட்டும், மாடியில உட்காந்து சொல்லி கொடுத்தா யாருக்கு தெரிய போதும், அப்படியே தெரிஞ்சாலும் 2 பேர் தானே சொல்லி கொடுக்குறாங்க, இதனால எந்த பிரச்சனையும் வராது, இது இருக்கிற நேரம் மீனாவும் வந்துருவா அப்படின்னு சொல்ல, ஆமா நானும் பாத்துக்கிறேன் மாமான்னு எங்க மீனாவும் சொல்றாங்க. அப்புறம் என்னப்பா கவலைன்னு எல்லாருமே கேட்க, சரி உங்க விருப்பம் நான் சம்மதிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட குழலி ரொம்ப சந்தோஷப்பட ரொம்ப ஹாப்பி ஆயிட்டு நான் நாளையிலேருந்து பாப்பாவை அனுப்பி விடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை பத்தி பேசிட்டு போகலான்னு தான் வந்தேன், ஆனா இங்க பக்கத்துல இருக்க டியூஷனை பத்தி விசாரிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனா இங்கவே ராஜி டியூஷன் எடுக்கிறப்ப நான் எதுக்கு பக்கத்துல எல்லாம் கொண்டு சேர்த்துக்கிட்டு ஃப்ரீயா இங்கே சேர்த்து விட்டுக்கிறேன்னு சொல்ல, இதை கேட்ட ராஜி ரொம்ப சந்தோஷப்பட்டு நின்றுட்டு இருக்க இங்க குழலிட்டு ரொம்ப நன்றி அண்ணி அப்படின்னு சொல்றாங்க. சரி பரவாயில்ல விடு, இதுக்கெல்லாம் எதுக்கு நன்றி சொல்லிட்டு, இந்த அன்னிக்காக நீ எல்லாம் இன்னும் என்னென்னவோ பண்ண வேண்டியது இருக்குன்னு பேசிட்டு போறாங்க. வெளியில போற இங்க வந்துட்டு குழலியும் கொஞ்சம் தூரம் கழிச்சு அங்க நிக்கிற கதிரை பாக்குறாங்க. கதிர்கிட்ட போய் பேசுறாங்க. என்னடா இப்போ உனக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்க, ரொம்ப நன்றிக்கா, எனக்கு நீ இந்த உதவியை செய்வியோ செய்ய மாட்டியோன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நீ அப்பாட்ட பேசினல்ல, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்னு சொல்ல, இதை நீ அப்பாகிட்ட நேரடியா பேசியிருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு தான் அவரை பத்தி தெரியும்ல, எனக்கும் அப்பாவுக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாது, நான் என்ன சொன்னாலும் அவர் கோவப்படுவார், அவர் என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வந்துடும், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை மட்டும்தான் வரும், பிரச்சனையே இல்லாமல் போகணும்னா இந்த வீட்டுக்கு மூத்த அக்கா நீ சொன்னா அவர் கேட்காம போயிட மாட்டார்ல, அதுக்கு தான் உங்ககிட்ட வந்து விஷயத்த சொன்னேன்னு சொல்ல, ராஜி சந்தோஷப்பட்டாளான்னு கேட்குறாங்க. உன் பொண்டாட்டி தானே, அவர் ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்க கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா இது எல்லாமே கதிரோட ஏற்பாடு தான், கதிர் பண்ண ஏற்பாட்டுனால தான் இப்போ குழலி வந்து இங்கே வீட்டில் வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா ராஜிக்கு சந்தோஷப்படணும், ராஜி இதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணா, அப்பா வாயாலேயே அப்பா வந்து ராஜி டியூஷன் எடுக்க வைக்க சொல்லணும், அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம், ராஜிக்கும் நம்ம அதை தான் வந்து சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும்னு நினச்ச கதிர் வந்து இங்கே குழலிகிட்ட வீட்டில் நடக்கிற சில விஷயங்கள் எல்லாம் சொல்ல, குழலியும் சரிடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ யார்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது, தம்பியையும் சரி தம்பி பொண்டாட்டியும் சரி அப்படின்றதுல ஒரு முடிவெடுத்து இங்க குழலி வீடு வரையும் வந்து பேசிட்டு போயிருக்காங்க. அதே போல அவங்க தினமும் பாப்பாவை அனுப்பி வைக்க தான் போறாங்க. இப்போ ராஜி சந்தோஷமா டியூஷன் எடுக்கிறத நல்லாவே பார்த்து சந்தோஷப்பட போறாங்க கதிரும். ஆனா அங்க தங்கமயிலுக்கு தான் என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. இப்போ நம்மளையும் கூடவே சேர்ந்து டியூஷன் எடுக்க சொல்லிட்டாங்க. இப்போ மாமா வந்து குழலி அண்ணி வந்து பேசினதுனால மொத்தமா மாறிட்டாங்க. அப்போ குடும்பத்துக்கு அணி வேறுன்னு பார்த்தா அவங்களா தான் இருப்பாங்களோ? மாமா என்ன இப்படி இருக்காங்க? இப்போ அத்தை பேசினாலே சம்மதிக்காதவங்க குழலி அணி வந்து பேசணுன்னே இப்படி சம்மதம் சொல்லிட்டாங்க நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டு இருந்துகிட்டு இருக்காங்க.